அச்சுவேலியில் இன்று காலை இனம் தெரியாத கும்பல் ஒன்று நடாத்திய தாக்குதலில் கடை உரிமையாளர் ஒருவர் பலத்த காயங்களுக்கு உள்ளாகியுள்ளார். இன்று அதிகாலை அச்சுவேலி வைத்தியசாலை வீதியூடாக தனது கடையினை திறப்பதற்கு சென்ற வேளை இடைவழியில் மறைத்த இனம் தெரியாத கும்பல் கடை உரிமையாளர் மீது கடுமையான தாக்குதல் நடாத்தியுள்ளனர். குறித்த வீதியில் கார் ஒன்றில் காத்திருந்த இனம் தெரியாதோர் கடைக்கு சென்றவரை இடையில் வழிமறைத்து பொல்லுகளால் கடுமையாக தலை, கை என்பனவற்றில் தாக்குதல் நடாத்தியுள்ளனர். தாக்குதல் நடாத்திய இருவர் தம்மை அடையாளம் காணாதவாறு முகத்தை துணியால் கட்டி மறைத்திருந்ததாக தெரிய வருகின்றது. தாக்குதலுக்குள்ளானவர் அச்சுவேலி பிரதேச வைத்தியசாலைக்கு முன்பாக உணவகம் ஒன்றினை நடாத்தி வரும் சின்னையா ஆலால சுந்தரம் ஐம்பத்தி நான்கு வயதுடையவர் என்றும் இவ்வாறு பலத்த காயங்களுக்கு உள்ளாகியுள்ளார் என்றும் தெரிவிக்கப்படுகிறது. காயமடைந்தவர் அச்சுவேலி பிரதேச வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு மேலதிக சிகிச்சைகளுக்காக யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளார். குறித்த தாக்குதல் சம்பவம் தொடர்பாக அச்சுவேலி போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர்.